வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. அதன் அருகே ஒரு காற்று சுழற்சியும் நிலை கொண்டுள்ளது, இணைப்பு சுழற்சியாக. இந்த நிகழ்வு இன்று ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு மேல் புயல் என்ற ஸ்டேஜில் உருவானாலும் புயலாக உருவாகுமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த நிகழ்வு ஒரு தீவிர நிகழ்வாக மே மாதம் 30ஆம் தேதி வங்காளதேசத்தில் தரையேறி படிப்படியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரும் நாட்கள் இன்று முதல் மகாராஷ்டிராவுக்கு மழைப்பொழிவின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. நாளை முதல் கோவாவுக்கும் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று கோவாவில் கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் நாளை முதல் படிப்படியாக கோவாவுக்கு மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கணவாய் பகுதியில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று படிப்படியாக மதியத்துக்கு பிறகு மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது இன்று சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மேற்கு பகுதி மழை கிடைத்தாலும் இன்று மதியத்துக்கு பிறகு மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான சற்று கனமழை, சாரல் மழை என்று மாறி மாறி அமைய இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் அதே வேளையில் கிழக்கு பகுதி சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமே மிதமான மழையாகவும் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் இன்று மதிய நேரங்களில் கிழக்கே முன்னேறி வந்து சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்பில்லை, அதிகபட்சம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி சாரல் மழையாக மதிய மாலை நேரங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும், கிழக்கு பகுதி மிதமான மழையாகவும், அதற்கு கிழக்கு பகுதி சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை. அதே வேளையில் திண்டுக்கல் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும், கிழக்கு பகுதி சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள இடங்களில் மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதி சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி கனமழையாகவும், கோயம்புத்தூர் மாநகரம் கிழக்கு பகுதி சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கனவாய்ப்பு பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாகவும், மேலும் பொள்ளாச்சி கிழக்கு பகுதி சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கும் இன்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று நீலகிரி மாவட்டத்தில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் அங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த இடங்களை பொறுத்தவரை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதி கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் திருவண்ணாமலை, மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான சாரல் மழை போல தூறலாக கொடுக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாக சாரல் மழை விட்டுவிட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, நீலகிரி, கொடைக்கானலுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. நாளை மே மாதம் 29ஆம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் நாளை மழையின் தீவிரம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் வட மாவட்டம், அதாவது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், மேலும் வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தெற்கு பகுதியும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரிக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி கனமழை, மிக கனமழை, கிழக்கு பகுதி சாரல் மழை முன்னேறி வந்து ஒரு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் ஒரு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியும் முன்னேறி வந்து மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கிழக்கு பகுதி செல்ல செல்ல சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை வடக்கு பகுதி இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 29ஆம் தேதியை பொறுத்தவரை கிழக்கு பகுதி தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் சாரல் மழை மிதமான மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிதமான மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நீலகிரி மாவட்டத்துக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, மேலும் புதுச்சேரி, கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 29ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 29ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை, கேரளாவுக்கும் கனமழை, மிக கனமழை, அதுவும் விட்டு விட்டு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கணவாய் பகுதிகளுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே செல்ல செல்ல லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழையாக கிடைத்தாலும் வடக்கே செல்ல செல்ல வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 29ஆம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் 30ஆம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை ஓரிரு இடங்களில் அதீத கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 30ஆம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் 30ஆம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்துக்கு கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள்பகுதியும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஆலங்குளம், மேலும் சுரண்டை, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல சங்கரன்கோவில் சுற்று வட்டாரங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மே மாதம் 30ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் ஒரு பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதி கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி தேனி மாவட்டம் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்துக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதுரை மாவட்டம் சுற்று வட்டாரங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் விருதுநகர் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே செல்ல செல்ல மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கும் விட்டு விட்டு கனமழை, ஓரிரு நேரங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். கிழக்கே தாராபுரத்துக்கும் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கிழக்கே திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடக்குள்ள மாவட்டங்கள் சேலம், தருமபுரி, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் சேலம், திருப்பத்தூர், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை அதீத கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 30ஆம் தேதியை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் மதுராந்தகம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நீலகிரி, வால்பாறைக்கு அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் தென்காசி, தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 30ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 31ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வங்கத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தரையேறிய பிறகு சற்று காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தென்காசி தென் மாவட்டங்களை பொறுத்தவரை முழுவதுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வடக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு கிடைத்தாலும் கிழக்கு பகுதி குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழையின் தீவிரம் வடக்கு பகுதி குறைந்து தெற்கு பகுதி தொடர்ந்து மழை அதிகரித்து காணப்படும். மே மாதம் 31ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூன் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். அதே வேளையில் மே மாதம் 2ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 2 விட 3, 4 தேதிகள் தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் தொடர்ந்து காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தால் மே 4ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். மே மாதம் 9ஆம் தேதி முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகரித்தே காணப்படும். பொள்ளாச்சி கணவாய் பகுதி, மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிகளெல்லாம் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் வங்கக்கடல், அரபிக்கடல், மேலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். இதில் வங்கக்கடலில் நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் காற்றின் வேகம் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் மே மாதம் 31ஆம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேற்கு வங்கத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.